கடமை என்றால் என்ன? ஞானிக்கு கடமை இருக்கின்றதா? கடமை எனக்கு எப்படி வருகின்றது என்பது அடுத்த கேள்வி. கடமை அப்படின்னா காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் இவை இவைகளை நான் செய்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்துடன் கூடியதற்கு கடமை என்று பெயர். குழந்தைங்களை எடுத்துக்கிட்டா படிச்சே ஆகணும், கடமையா. பெரியவங்களை எடுத்துக்கிட்டா சம்பாதிச்சே ஆகணும், கடமையா. ஹவுஸ் ஒய்ஃப் எடுத்துக்கிட்டா சமைச்சு போட்டே ஆகணும், கடமையா. இப்படி கடமை என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிர்பந்தம், செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்திற்கு கடமை என்று பெயர். அந்த கடமை எப்படி யாரால் நிர்ணயிக்கப்படுகிறது என்ற ஒரு கேள்வி அடுத்து வந்தது அப்படின்னா, அது முழுக்க முழுக்க எனது ஆசையினால் மட்டுமே நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு புரியும். ஆசையினாலா? ஆமா. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசை வந்தா கல்யாணம் பண்ணினா கண்டிப்பா சொல்லவே வேணாம், என்னென்னலாம் எனக்கு கடமை வரும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அப்போ உனக்கு கல்யாண ஆசையே இல்லை அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா மேஜர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அண்ட் கடமையிலிருந்து விடுபடுகிறது. அடுத்து பிசினஸ் மேன், பகலா உழைக்கிறான்டா. உழைக்கணும்னு யார் சொன்னது? பணத்தின் மேல் அவனுக்கு இருந்த ஆசை அவனை பிசினஸ் மேன் ஆக்கியது, ராப்பகலாக உழைக்க வைத்தது. காலையில எந்திரிச்சா இதெல்லாம் பண்ணியே ஆகணும். ஒரு கம்பெனில ஒரு மாசத்துக்கு லட்ச ரூபாய் கமிட்மெண்ட்ஸ் வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் செஞ்சே ஆகணும். மாசமான அத்தனை பேருக்கும் சம்பளத்தை கொடுத்தே ஆகணும். So lot of commitments and lot of responsibilities. கடமை கடமை என்று வருகின்றது என்றால் எங்கிருந்து வந்தது? ஆசையிலிருந்து உற்பத்தியானது. ஆசை பிறந்தால் கடமையும் அத்தோடு தொலைந்தது என்று புரிந்து கொள்ளுங்கள். சரியா? அப்படின்னா ஆசையே இல்லாதவனுக்கு கடமையே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சரி, ஞானிக்கு கடமை இல்லைன்னு சொல்றீங்களா? ஆமா, அவனுக்கு ஆசையே இல்லை, இல்லை பின்ன எதுக்கு கடமை வருது? அப்படியா? சரி, எனக்கு கடமை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஞானி ஆகவில்லை, ஆதலால் கடமை இருக்கிறது. என்ன கடமை? ஞானி ஆகணுங்கிறது தான் கடமை. அப்படின்னா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், ஸ்ரத்தை, பூரண விசுவாசம், குருவின் மேல் பூரண நம்பிக்கை, சரணாகதி, இவைகள் தான் ஒரு மனிதனின் தலையாய கடமை. மனிதனுக்கு இதை தவிர வேற எந்த கடமைகளும் இருக்க முடியாது, இருக்கவும் தேவையில்லை, வேற ஒன்றும் தேவையே இல்லை.
வாழ்க்கையில நான் அடிக்கடி சொல்லுவேன், primary goal and secondary goal அப்படின்னு. நான் யார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்றால் யார், இறைவனோடு சரணாகதி செய்தல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒருவனுக்கு பிரைமரி கோல். அதுக்கப்புறம் வாழ்க்கையில நீ கோடீஸ்வரனாக கல்யாணம் பண்ணு, என்ன வேணா பண்ணிட்டு போ, இதெல்லாம் செகண்டரி கோல். சரியா? ஒரு மனிதனின் மகிழ்ச்சியை நிர்ணயிப்பது பிரைமரி கோல் தானே தவிர செகண்டரி கோல் அல்ல. பிரைமரி கோல் அச்சீவ் பண்ணிட்டு செகண்டரி கோல் ஒண்ணுமே இல்லைன்னாலும் நீ சந்தோஷமா தான் இருப்ப. ஆனா செகண்டரி கோல் அச்சீவ் பண்ணிட்டு பிரைமரி கோல் இல்லைன்னா அது வேறு சக்சஸே கிடையாது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் எந்த யோகம் ஃபாலோ பண்றீங்க அப்படின்லாம் கணக்கு கிடையாது. நீ கர்மயோகம் பண்றியா, சரணாகதி இருந்தாதான் கர்மயோகத்துல ஜெயிக்க முடியும். பக்தி யோகம்னாலே சரணாகதி தான் விடு. ஞான யோகத்துல குரு பக்தி இருந்தாதான் ஜெயிக்க முடியும். குருவிடத்தில் சரணாகதி இருந்தாதான் ஜெயிக்க முடியும். தியானமும் கூட குரு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே தியானம் வந்தது. குரு மேல் விசுவாசம் நம்பிக்கையும் வைத்துதானே நீ வந்து தியானத்தையே பயிற்சியே பண்ற. அப்போ நான் யார் என்று புரிந்து கொள்ளுதல் அல்லது பக்தி யோகம் அல்லது என்ன ஞானம் அப்படிங்கிற அந்த உயரிய லட்சியமான பிரைமரி கோலை அச்சீவ் பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னா நம்பிக்கை தேவை, விஸ்வாசம் தேவை, சரணாகதம் தேவை, அகங்காரமற்ற தன்மை தேவை. அப்ப இந்த அகங்காரத்தை தூக்குறது, சரணாகதி பண்றது, இதுதாங்க நமக்கு தலையாய கடமை. வேற ஒரு மண்ணாங்கட்டி கடமையும் இல்லை. ஆன்மீக வெற்றி மட்டுமே ஒரு மனிதனின் கடமையை தவிர லௌகீக வெற்றி அல்ல. ஆன்மீக வெற்றி கிட்டிய மாத்திரத்தில் அவன் லௌகீகத்திலும் வென்றுவிட்டான் என்று அர்த்தம். ஏன்னா லௌகீக வெற்றியினால உனக்கு சந்தோஷம் கிடைக்குதோ இல்லையோ, ஆனா ஆன்மீக வெற்றியில கிடைக்குதே. அப்படி இருக்கும்போது கடமை என்று நமக்கு எதுவுமே இல்லை என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சரி, அடுத்து அது எப்படிப்பா இல்லைன்னு சொல்லுவேன்? நீ ஞானின்னு வச்சுக்கோங்க. இந்த உலகம் உண்மையா பொய்யா? உலகம் பொய். உலகமே பொய்ன்னா அந்த உலகத்துல நீ செய்யற வேலை மட்டும் உண்மையா பொய்யா? பொய். பொய்யா இருக்கிறது எப்படி இருந்தானடா? நீ ரைட் ரைட்டா பண்ணா என்ன, தப்பு தப்பா பண்ணா என்ன, நீ செஞ்ச நீ எதை செய்யறையோ சரணாகதி செய்த பிறகு, நீ முழுமையாக சரணாகதி செய்து விட்ட பிறகு நீ என்ன வேஷத்தை போட்டு ஆடினாலும் சரியே. விருப்பு வெறுப்பு இல்லாமல் இவ்வுலகத்தில் உள்ள அத்தனை பேரு கொன்று குவித்தாலும் சரியே. எது கடமை? நீ சரணாகதி பண்ணிட்டு நீ என்னென்னலாம் பண்றியோ அதெல்லாமே சரிதான். எதுவுமே செய்யலைன்னாலும் சரிதான். என்ன ஃப்ரீடம் நமக்கு? சரணாகதி பண்றது மட்டும்தான் நம்மளுடைய எஃபோர்ட், நம்மளுடைய முயற்சி. அதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணு, அது எல்லாமே சரிங்கிறான் கண்ணு. எதுவுமே பண்ணலையா அதுவும் சரிங்கிறான் கண்ணு.
இவ்வளவு ஒரு சுலபமான மார்க்கத்தை விட்டுவிட்டு ஆசையிலே விழுந்து விட்டு எனக்கு கடமை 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 என்று தவறாக கடமையை புரிந்து கொண்டு கடமையாற்றி கொண்டிருக்கின்றோம். சோ ஆசையிலிருந்து விடுபடுவதே கடமை, கடமையிலிருந்து விடுபடுவதே நமது கடமை, நைஸ்கர்மிய சித்தியே நமது கடமை. நைஸ்கர்மிய சித்தின்னு பார்த்தோம் ஒரு நாள் கிளாஸ், அதுல என்ன சொல்லியிருக்கு? கடமைகள் கடமைகள் இல்லாது இருப்பது ஒரு சித்தின்னு சொல்லியிருக்கு. காலையில எந்திரிச்சா அவனுக்கு எந்த கடமையும் இல்லைன்னா அவன் நைஸ்கர்மிய சித்தியை பெற்று விட்டானா, ஞானத்தின் ஒரு மிகப்பெரிய உச்ச ஸ்திதியை பெற்றுவிட்டான் என்று அழைக்கின்றது என்றால் கடமைகள் எதற்கு நமக்கு? ஆனா இருக்கு. என்ன கடமை இருக்கு? கடமைகள் இல்லாமல் வாழ்வதற்கான கடமை இருக்கின்றது. அப்படின்னா அதுக்கு எதுக்கு கடமை இல்லைன்னு நினைச்சா போதாதா? நினைச்சா போதாது, ஆசை இல்லாம இருந்தாதான் அது வரும். அப்ப நைஸ்கர்மிய சித்தி அவனுக்கு வரும் அப்படின்னா ஆசையை துறந்தவனுக்கு வரும், விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டவனுக்கு வரும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது விருப்பு வெறுப்பில்லாமல் இருப்பதற்குண்டான முயற்சி கடமை, சரணாகத செய்வதற்குண்டான முயற்சி கடமை, நான் யார் என்று புரிந்து கொள்வதற்குண்டான முயற்சி கடமை என்று நான் சொல்வேனே தவிர இதை தவிர மனிதனுக்கு வேறு எந்த கடமைகளுமே இல்லை என்று நான் தீர்மானமாக முடிவு செய்கிறேன். இதுவே எனது பதில். ஞானிக்கு இருக்குமா? அவன் தான் அடைஞ்சிட்டானே, அதனால அவனுக்கு இருக்காது. தீர்மானிப்பது யார்? ஆசை தீர்மானிக்கிறது. ஆசைகள் அற்றுவிட்டால் கடமை அவனுக்கு இல்லாமல் போகிறது என்பதுவே எனது பதில்.